ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் என்னென்னலாம் வந்து கருத்துக்கள் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் அந்த ப்ரோமோ வந்த பிறகு கமருதீனுக்கு ரெட் கார்டுன்றாங்க, பார்வதிக்கு ரெட் கார்டுன்றாங்க, கமருதீனும் பார்வதியும் டிஸ்குவாலிஃபைட் பண்ணிட்டேன்றாங்க. டிடிஎஃப் டாஸ்க் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொமோவுடைய டீகோடு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் வந்து பார்வதியுடைய பால் எடுக்க வரான். அவனுக்கு பார்வதி மேலே ஃபீலிங்ஸ் இருக்கிறப்பயே, ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருக்கிறப்பயே பார்வதியை தான் அட்டாக் பண்ணுவான். இப்போ பார்வதி கூட சண்டை போட்டான், இவளும் பேசுறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவன் போய் அட்டாக் பண்ணுவது அப்படிங்கிறது இயல்பான விஷயம்தான். அதை கடுப்பாயிட்டு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து தள்ளி விட்டு அவங்களுக்குள்ள ஒரு தள்ளு முள்ளு ஏற்படுது. பாலை வந்து அப்படி இப்படி பண்ணிட்டாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே போகுது. மேலே போய் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் வந்து உள்ளே வந்து திருப்பி எடுக்கும்போது ஈஹின்னு கொஞ்சம் சர்க்காஸ்டிக்காக பேசி லைட்டாக ஒரு அடி அடிக்கிறாங்க டப்புன்னு. உடனே அவன் ட்ரிகர் ஆகி எதுக்கு நீ என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வரான். டேய் நீ தொடாத தொட்டா நான் தொட்டேன் அப்படின்ற மாதிரி, நீ தொட்டதே கே கேவலமாக இருக்குடா, வேறு லெவலில் என்ன தொட்டு விட்டுருக்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சீப்பாக நீ விளாட்லன்னொடனே அவன் இன்னும் ட்ரிகர் ஆகிட்டான். யார் சீப்பு, நீ சீப்பா நான் சீப்பா அப்படின்ற மாதிரி உள்ளே இறங்கி வந்தோடனே பார்வதிக்கு வந்து பயங்கரமாக ஒரு அப்செட் ஆகிடுச்சு. நீ என்ன கோமாளி, நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொங்கி எழுறாங்க. அப்போ என்ன பண்ணினா இவன் ஓடி வந்து அஞ்சு மிட்டாய் தள்ள மாதிரி ஒரு அடி அடிச்சானா ஏற்றிடான். ஒரே ஏற்று மேலே பறந்துருச்சு. பறந்தா என்ன ஆகுதுன்னா இவன் வந்துட்டு நிற்கும் போது சபரி உள்ளே வரான், வினோத் உள்ளே வராங்க, எல்லாம் சேர்ந்தபடி பிரித்து விட்றாங்க. ஸோ எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பயங்கரமாக நிப்பாட்டாங்கன்னு பார்த்தா ஒரே அழுகு, அரோரா வேறு பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. ஸோ கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட்டுட்டான் போல, அவனுடைய அந்த எண்ணம் அப்படிங்கிறது நார்மலைஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பாரதி விடலை போல, இறங்கி அடிச்சிருக்கா. ஏன்டா அப்படி வார்த்தையை விட்ட, நீ விட்ட வார்த்தை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கிண்டி கிழங்கு எடுத்தவொடனே பையன் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டான். டென்ஷன் ஆகி ஒரே கத்து, எப்படி நீ பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களில் வந்து பண்ணிட்டாங்க. பண்ண உடனே இவளும் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி விட்டு அப்படியே அழுது, அவனும் வந்து எகிரி கடைசி பிக் பாஸ் வந்து ஒரு அதிரடி முடிவு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். சரி, அப்படி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த பால் கலெக்ஷன்ஸில் பின்னாடி ஒரு போர்டு பார்த்தீங்களா இல்லையா? அதில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? என்ன இருக்குது அதில் சொல்லுங்க பார்ப்போம்.
அதுதான் இந்த பால் கலெக்ஷனோட பாயிண்ட்ஸ். நான் கூட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர்ட்ட கேட்டேன், ஏன்டா வந்தாங்க என்னங்க இன்னொரு டாஸ்க் இருக்குது போல், முன்னாடி பாயிண்ட்ஸ் நிறைய எழுதியிருக்காங்க. நானும் அதை நம்பிட்டேன். பார்த்தா அப்புறம் நான் கேட்டப்போ ஒரு குரூப்பில் போய் அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லைங்க அது செகண்ட் டாஸ்க்கு, அது வேறு, இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு டாஸ்க்கு. ஸோ நீங்கள் அதை போட்டு ரெண்டையும் குழப்பிக்காதீங்க சரியா, அது வேற இது வேற அப்படின்ட்டாங்க. ஓ அப்படியா, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி ஓகே நான் அப்படி போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அதுக்கடுத்து தான் அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. சாண்ட்ரா வந்து எத்தனை பால் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, நூற்றி அறுபத்தி ரெண்டு பால், பிக்கல்ஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, சபரி நூற்றி பன்னெண்டு பால், அரோரா எண்பத்தஞ்சு, திவ்யா எண்பது பால், அப்புறம் வினோத் வந்து இருபத்தி ஏழு பால், சுபிக்ஷா இருபத்தி ஏழு பால், வினோத் வந்து முப்பத்தி ரெண்டு பால். ஸோ ஆக மொத்தம் சுபிக்ஷா தான் லாஸ்ட் இதில். ஓகே, சாண்ட்ரா ஃபஸ்ட்டு. இதில் பிக் பாஸ் வந்து ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களை டிஸ்குவாலிஃபைட் பண்ணியிருக்காங்களாம். யாரை? பார்வையும் கமருதினையும். ஸோ இதுதான் வந்து நமக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் அவங்க விளையாடின விளையாட்டுக்கு இது வந்து கரெக்டான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்வதி மேலே ஒரு விமர்சனம் இருக்குது, எந்த ஒரு டிடிஎஃப் டாஸ்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக விளையாட மாட்டாங்க, டாஸ்க்னாலே சண்டை போடுவாங்க, டாஸ்க் பாயில் அப்படின்ற மாதிரி பேர். அதை இவங்க திருப்பியும் வந்து நான் தான் அது அப்படின்ற மாதிரி வந்து கையை எடுத்து கேட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து உருவாகுது. ஸோ அதை பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. இந்த மாதிரி விளாண்டுருக்க வேணாம் டர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேர் வந்து இதனால் Parvathi red card, Kamal red கார்டுன்னொடனே ரெண்டு பேருமே பெரிய ஹர்ட் ஆகலை. ஸோ ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு இருக்காது. வேணா நமக்கு ஒரு பால் கார்டு வேணால் விஜய் சேதுபதி தருவார், அதை வாங்கி நீங்கள் வேணால் ஒரு பால் பாக்கெட் வாங்கி குடிச்சிக்கோங்க வீட்டில், அவ்வளோதான். இல்லை சட்னி கொஞ்சம் தருவாங்க, தொட்டு நக்கி நம்ம தோசையை திண்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். மற்றபடி இதில் வேறு எதுவுமே இருக்காது. இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ பாயிண்ட்ஸ் படி இதுதான். அப்புறம் டிக்கெட் டு ஃபினாலேயோடைய இறுதிக்கட்ட பாயிண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கல்ஸ் விக்ரம் சபரி மொதல் பிளேஸு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒன்று ரெண்டுக்கு அப்புறம் அப்புறம் அரோரா, அரோராக்கு அடுத்து பார்வான், பாருக்கு அடுத்து திவ்யா, திவ்யாவுக்கு அப்புறம் அப்படியே வரிசையாக அப்படியே ஓகே. ஸோ சபரி, விக்கல்ஸ் விக்ரம், கமருதீன் மூணாவது இடம். அதுக்கடுத்து நாலு வந்து அரோரா, அஞ்சு பார்வன்றாங்க, ஆ ஆறு வந்து திவ்யா, ஏழு வந்து வினோத், எட்டு சாண்ட்ரா, ஒம்பது சுபிக்ஷா. இதுதான் வந்து இப்போதைக்கு நமக்குடைய ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரியான டைமென்ஷன் இருக்குன்னு. இப்போ ஹாட் ஸ்டார் ப்ரோமோக்கு வருவோம். So ticket to finale task மூணுங்க. ஸோ அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. ஒரு பசில் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நைட் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி மூணு டாஸ்க், மொத்தம் ஒம்பது டாஸ்க், இன்னும் ஆறு இருக்குது. ஸோ ஆறு வச்சு ரெண்டு நாலு ஆறு, இன்னும் ரெண்டு ரெண்டாக வச்சு மூணு நாள் முடிச்சிருவாங்க. வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து தெரிஞ்சிடும். சனிக்கிழமை எபிசோடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ உள்ளே வந்த உடனே சுபிக்ஷா வந்து டாஸ்க் படிக்கிறாங்க. சபரி சுத்துறாரு பயங்கரமாக போட்டு, ஆ ஐயோ அரோரா என்ன கீழே வந்துடுவாங்க போலயே அப்படின்ற மாதிரி இருக்குது. அம்மாடி ஓடி போய் என்ன திவ்யா ட்ரெஸ்ஸு என்ன ஒரு காஸ்டியூம் இல்லையாங்க, ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸு இப்படியும் சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சாண்ட்ரா அதே மாதிரி தான் அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு போகிறாங்க, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகிறாங்க. ஸோ ஒரே மாவு தான் மாவாட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டிக்கெட் ஃபைனல் எல்லாத்துக்கும் பொதுவான பசில் தான். ஸோ அதை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. ஸோ எல்லாம் வந்து கலைஞ்சிருக்கு, அதை முடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ முதல் ஆட்ட நாயகன் சபரி முடிக்கிறார், நான் முடிச்சிட்டேன் சார் அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இந்த டாஸ்கில் வின் பண்ணியிருக்காருங்கிறது தகவல் வந்திருக்கு. பட் கமருதீன் முடிக்கிறாரு. விக்கல்ஸ் விக்ரமும் வந்து எனக்கு தெரிஞ்சு வினோத் அடே அவ்வளோதான், இந்த டாஸ்க் முடிஞ்சு வினோத். ஸோ வினோத் வந்து டிக்கெட் ஃபைனால் எடுக்கிறது கஷ்டம் தான், இனிமேல் வாய்ப்புகள் இல்லை அடி பாப்பா. ஓகே, ஆனால் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதில் ஸ்ட்ராங்கு. முடிக்கிறது மேட்ரு கிடையாது, யார் முத முடிச்சாங்கிறது தான் மேட்ரு. ஸோ விக்ரம் தான் முத முடிச்சிருக்கான் போல தெரியுது. அடுத்து சபரி. ஸோ விக்ரம் சபரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாஸ்கில் வந்து லீடிங். அடுத்து கமருதீன் மூணாவது இடம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாலாவது இடம் அரோரா அடுத்து முடிச்சது. அஞ்சாவது இடம் சரியா நம்ம பாரு. ஓகே, அடுத்து ஆறு திவ்யா, ஏழு வினோத், எட்டு நம்ம சாண்ட்ரா, ஒம்பது சுபிக்ஷா. இதுதான் இப்போதைக்கு ஸ்டாண்டிங்ஸ் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? ஸோ மூணு டாஸ்க் முடிஞ்சு விட்டது. மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவல் டாஸ்க்கு. ஸோ இனிமேல் இன்னும் ரெண்டு நாலு ஆறு, இன்னும் ஆறு டாஸ்க் இருக்குது. ஸோ யாருனாலும் வரலாம். இப்போதைக்கு சூழ்நிலையை பார்க்கும்போது யாருனாலும் எப்படினாலும் வரலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் நம்ம வந்து இதை வந்து யோசிச்சுக்கிட்டு ரொம்ப இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, யார் வரப்போகிறா யார் வரப்போகிறா அப்படிலாம் கிடையாது. ஆனால் சுபிக்ஷாவுக்கும் சான்ஸ் இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். சுபிக்ஷாவுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் சான்ஸ் இருக்குது. ஆனால் இதில் டாஸ்க் த்ரீல வந்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இது மலையாளத்தில் ஏற்கனவே வச்ச டாஸ்க் டிக்கெட் ஃபினாலில் இதே பசில் தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. செலவு கிடையாது. ஏன்னா பட்ஜெட்டில் வந்து நம்ம எண்டமால் ஷைன் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது க்ளீனாகவே. அதனால் இப்படி ஒரு இது தோணுது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு யார் வேணும்னு நினைக்கிறீங்க?